இலங்கையில தமிழர்கள் வாழக்கூடிய இந்த வடக்கு கிழக்கு பகுதிகளில் தொடர்ச்சியா பௌத்த மதத்தினருடைய அடாவடித்தனங்கள், அத்துமீறல்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்குது. இப்ப தமிழர்கள் வாழக்கூடிய இடங்கள்ல வந்து அவர்கள் தங்களுடைய புத்த விகாரைகளை நிறுவுறது அப்படின்னு சொல்லி பல அடாத்தான செயல்பாடுகள் எல்லாம் நடக்குது. இந்த வரிசையில நேற்றைய தினம் திருகோணமலையில
புத்தர் சிலை ஒன்று நிறுவப்பட்டு
பெரிய ஒரு சர்ச்சையாகி அதுக்கு பிறகு அந்த இடத்துல இருந்து எடுக்கப்பட்டு இப்ப திரும்பவும் அரசாங்கத்தோட ஆதரவுல பெரிய ஒரு மாலை மரியாதைகளோட அந்த இடத்துல அந்த புத்தர் சிலை வைக்கப்பட்டிருக்குது. இன்றைக்கு இந்த காணொலியில என்ன நடந்தது அப்படின்னு சொல்லியும் இனி தமிழர்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு சொல்லியும் நாங்கள் பேசுவோம். இது மாத்திரம் இல்லாமல் நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி ஒரு பெரிய அரசாங்கத்துக்கு எதிரான பெரிய ஒரு எதிர்ப்பு பேரணி ஒன்று நடத்த இருக்கிறோம். இது பற்றி உதய கம்மன்பில நிறைய விஷயங்களை சொல்லி இருக்கிறார். அதாவது என்பிபி அரசாங்கத்துக்கு நன்றி அப்படி என்று சொல்லி அவர் பல விஷயங்களை சொல்லி இருக்கிறார். இதை விடவும் நாட்டில நடந்து இருக்கிற இன்னும் சில செய்திகளையும் இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியில விரிவா பேசுவோம். காணொலிக்கு போறதுக்கு முதல்ல யாராவது முதல் தடவை எங்களோட சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கன்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு காணொலியோட இணைஞ்சு பேசுறேன் நான் சுதர்ஷினி சசிகர். நேற்றைக்கு திருகோணமலையில பெரிய பதற்றமான ஒரு சூழல். அதாவது திருகோணமலை கோட்டை இருக்கு தானே, அந்த கோட்டை பகுதி, அந்த கோட்டை பகுதிக்கு அருகாமையில இந்த திருகோணமலை கடற்கரை இருக்கு. மாநகர சபையினற்ற ஆளுகைக்கு உட்பட்ட ஒரு இடமா தான் அந்த ஒரு கடற்கரை இருக்குது. மக்கள் வந்து அழகா தங்களோட பொழுதுகளை போக்குறதுக்காக அந்த இடத்துக்கு வர்றது வழக்கம். என் நாங்கள் கூட அந்த இடத்துக்கு வந்து போயிருக்கிறோம். மிகவும் அழகான ஒரு இடம். இப்ப அந்த இடத்துல ஒரு பிரச்சனை ஒன்று ஏற்பட்டிருக்கு. காரணம் என்னன்னு சொன்னா, நேற்றைய தினம் கொஞ்சம் சில பௌத்த பிக்குகள் என்ன செய்யணும்டா அந்த இடத்துக்கு வந்து அந்த இடத்தை வந்து சுற்றி ஒரு வேலி ஒன்றை போடினோம். அதாவது கம்பிகளால வந்து ஒரு வேலி ஒன்றை போடினோம். வேலியை போட்டு குறிப்பிட்ட ஒரு இடத்துல கொஞ்சம் கதிரைகளை வச்சு அவை வந்து தங்களுடைய அந்த வழிபாடுகள்ல ஈடுபடினோம். ஏதோ போதிச்சு ஏதோ ஒரு வழிபாடுகள்ல அவை வந்து ஈடுபடினோம். அதுக்கு பிறகு வந்து ஒரு கிடங்கொண்டு வெட்டி அதை சீமெந்தால கட்டி அதுக்கு பிறகு அவை அங்க வந்து வழிபாடுகளை மேற்கொண்டுட்டு ஒரு போர்டு ஒன்றை வைக்கணும். அந்த போர்டுல வந்து அந்த விகாரையின் பெயர் குறிப்பிடப்பட்டிருக்குது. அதாவது
சம்புத்த ஜாயந்தி போதி ரஜ விகாரை.
அந்த பெயர் குறிப்பிடப்பட்டதுக்கு பிறகு அதோட அதுல வந்து ஜிமெயில் அட்ரஸ் அப்படி என்று சொல்லி பல விஷயங்கள் அந்த விகாரையின் போர்டுல வந்து போடப்பட்டிருக்கு. இப்படி போர்டெல்லாம் வச்சாச்சு. அதுக்கு பிறகு சுற்றி நின்று பார்த்த எல்லாருக்குமே விளங்கும், இங்க வந்து ஏதோ ஒரு புத்தர் சிலையை வைக்க போயிடும், பௌத்த மதம் சம்பந்தமா ஏதோ ஒரு விஷயம் இங்க வரப்போகுதுன்னு சொல்லி நினைச்சு கொண்டிருந்தவே. அதே மாதிரியாக இது பகல் வேளையில இந்த வழிபாடுகளை முடிச்சாச்சு. இரவு வேளை என்ன நடக்குதுன்னு சொன்னா, யாரோ சிலர் வந்து அந்த புத்தர் சிலையை தூக்கி கொண்டு வந்து அந்த இடத்துல வந்து வைக்கணும். இப்படி சிலையெல்லாம் வச்சாச்சு. இதுக்கு பிறகு என்ன நடக்குன்னு சொன்னா, அங்க இருந்த மக்கள் எல்லாரும் கூடி இருந்தவர்கள் எல்லாரும் வந்து உடனடியாக போலீசாருக்கு தகவல் சொல்லி போலீசார் அந்த இடத்துக்கு வரினும். அந்த இடத்துக்கு வந்த போலீசாருக்கும் அந்த பௌத்த பிக்குகளுக்கும் இடையில பெரிய ஒரு தள்ளு முள்ளோடு நடக்குது. போலீசார் சொல்லினோம் இந்த விகாரியை இதுல, அதாவது இந்த சிலையை வந்து இதுல வைக்க கூடாதுன்னு பௌத்த பிக்குகள் சொல்லினோம், இது தங்களுக்கு குறித்தான ஒரு இடம், இதுல ஏற்கனவே வந்து இங்கே ஒரு விகாரை இருந்ததாம், அதாவது பல வருஷங்களுக்கு முதல்ல அங்க ஒரு விகாரை இருந்ததா அப்படின்னு சொல்லி பெரிய தள்ளு முள்ளெல்லாம் நடக்குது. அப்படியெல்லாம் நடந்ததுக்கு பிறகு அந்த புத்தர் சிலை என்றது தூக்கி கொண்டு போகப்படுது. அதாவது பெரிய தள்ளு முள்ளெல்லாம் பட்டுதான் அந்த புத்தர் சிலை அந்த இடத்துல இருந்து எடுத்துக்கொண்டு செல்லப்பட்டது. ஆனா இன்றைக்கு திரும்ப என்ன நடக்குன்னு சொல்லி சொன்னால் உடனடியாக அந்த புத்தர் சிலை அந்த இடத்துல வந்து மீளவும் வைக்கப்பட்டிருக்குது. யார் அந்த புத்தர் சிலையை தூக்கி கொண்டு போச்சினமோ அவையே அந்த புத்தர் சிலையை அந்த இடத்துல கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். அதாவது போலீசார் வந்து அந்த புத்தர் சிலையை அந்த இடத்துல கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். உண்மையில பாத்தீங்கன்னு சொன்னா இனி அந்த புத்தர் சிலையை நாங்க அந்த இடத்துல இருந்து எடுக்க இயலாது. இப்படித்தான் தையிட்டி திச விகார பிரச்சனையும் பாக்கக்குள்ள தையிட்டி திச விகாரையில அது ஒரு அடாத்தா பிடிக்கப்பட்ட காணி, அதுல ஒரு விகாரை அமைச்சிருக்கு, இன்னும் பௌத்த கட்டிடங்கள் எல்லாம் அமைக்கப்பட்டு கொண்டு இருக்குன்னு சொல்லி போராட்டம் போராட்டமா தான் நடந்து கொண்டிருக்கு. ஒவ்வொரு பௌர்ணமி தினத்தன்றும் அங்கு போராட்டம் நடந்து கொண்டிருக்குது. இன்றைக்கு வரைக்கும் ஒரு தீர்வு கிடைச்சதா? அங்கே இருந்து ஒரு கல்ல கூட அசைக்க முடியல. அப்படிதான் இப்ப இந்த திருகோணமலை புத்த விகாரையும் இருக்க போகுது, அதாவது அந்த புத்த சின்னமும் இருக்க போகுது. காரணம் என்னன்னா அங்க அது வச்சது வச்சதுதான், இனி அதை எடுக்கிறதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்பட மாட்டாது. பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சொல்லி இருக்கிறார் நேற்றைய தினம் இரவு உடனடியா அதை வந்து அந்த இடத்துல இருந்து அகற்றுங்க. ஆனா இன்றைய தினம் திரும்பவும் அவரே தான் சொல்லி இருக்கிறாராம் அந்த இடத்துல அதை வைக்க சொல்லி. ஏன்னு சொன்னா நேற்றைய தினம் இரவு எடுக்க சொன்னதுக்கு காரணம் பாதுகாப்பு காரணங்களாலே எடுக்க சொன்னது அப்படின்னு சொல்லி அவர் இன்றைய தினம் நாடாளுமன்றத்துல சொல்லி இருக்கிறார். அதுல என்ன பாதுகாப்பு காரணங்களுக்காக எடுக்கணும், திரும்பவும் அதை வைக்கிறதுக்கு என்ன காரணம் என்று சொல்லி பல விஷயங்கள் இருக்கு. உண்மையில இப்ப திருகோணமலையிலையும் அந்த ஒரு மாநகர சபையின் அந்த ஒரு கடற்கரை பகுதி, அதாவது மாநகர சபையின் ஆளுகைக்கு உட்பட்ட இடத்துல இருக்கிற அந்த ஒரு கடற்கரை பகுதி, அதுலயும் புத்தர் சிலையை கொண்டு வந்து தந்திரமா அவர்கள் வைத்து விட்டார்கள். இந்த நாட்டில உண்மையில அதிகாரம் மிக்க ஒரு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அவர்களினுடைய மேற்பார்வையின் கீழே இது நடக்குதா இல்லையென்று சொல்லி சொன்னால் பௌத்த பிக்குகள் தலைமையில இந்த நாடு நடக்கான்னு சொல்லி அது ஒரு பெரிய கேள்விக்குறியான ஒரு விஷயம் தான். இப்படி இருக்கே இது வந்து தமிழர் பகுதிகள் அடாத்தா பிடிக்கிற முக்கியமான ஒரு செயல்பாடுதான். இன்னும் இன்னும் என்னென்ன நடக்க காத்திருக்கோ கடவுளுக்கு தான் தெரியும். இன்றைய தினம் நாடாளுமன்றத்துல உரையாற்றின அமைச்சர் ஆனந்த விஜயபால, அதாவது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கிறார். அதாவது எதிர்வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி மாவீரர் நாள் நினைவேந்தல் வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பகுதிகளில் வந்து நடக்க இருக்கு. இன்றைய தினம் நாடாளுமன்றத்துல உரையாற்றி இருக்கிற அமைச்சர் ஆனந்த விஜயபால, பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால என்ன ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார் என்று சொன்னா, போரில உயிரிழந்த மக்களை நினைவு கூர்றதுக்கு உரிமை இருக்கு, ஆனா விடுதலை புலிகளை நினைவு கூர்றதுக்கு எந்த ஒரு உரிமையுமே கிடையாது. அதற்கான அனுமதியை இந்த அரசாங்கம் என்றைக்குமே கொடுத்தது கிடையாது. அது மாத்திரம் இல்லாமல் போன வருஷமும் நவம்பர் மாதத்துல எந்த ஒரு தடையும் இல்லாமல் நினைவு கூர்றதுக்கு அனுமதி வழங்கப்பட்டது. அதே மாதிரியாகத்தான் இந்த மாதமும் உங்களுக்கு அனுமதி வழங்கப்படுகின்றது. ஆனால் இது உயிரிழந்த உறவுகளை நினைவு கூர்றதுக்கு மாத்திரமே தவிர விடுதலை புலிகளை நினைவு கூற முடியாது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கருத்தொண்டை வந்து முன்வச்சு இன்றைய தினம் பேசியிருக்கிறார். உண்மையில இப்ப இருக்கக்கூடிய இந்த என்பிபி அரசாங்கம் கூட மற்ற அரசாங்கங்களை மாதிரி தான் செயல்படுதா அப்படின்னு சொல்லிதான் என்ன தோணுது. என்னன்னு சொன்னா அவர்களின் தொடர்ச்சியான நடவடிக்கைகள் எல்லாம் அப்படித்தான் இருக்கு. இந்த அரசாங்கம் முன்னெடுத்து கொண்டு வர ஊழல் ஒழிப்பு நடவடிக்கைகளை நாங்கள் பாராட்டினாலும் கூட இப்படியான சில செயல்பாடுகளை பார்க்கக்குள்ள இவர்களும் கடந்த கால அரசாங்கங்களை மாதிரி தான் செயல்படுகிறார்களோ என்று சொல்லித்தான் உண்மையில என்ன தோணுது. இப்ப எங்க பார்த்தாலும் இந்த போதைப் பொருள் கைது நடவடிக்கை தொடர்ந்து கொண்டேதான் இருக்குது. ஒவ்வொரு நாளும் செய்திகளை நாங்கள் அவதானிச்சு பார்த்தோம் என்று சொன்னால் இந்த போதைப் பொருளை வைத்திருந்த இளைஞர்கள் அவர்கள் இவர்கள் என்று சொல்லி கைது நடவடிக்கை முன்முறமா நடந்து கொண்டிருக்கு. உண்மையில மகிழ்ச்சியான செய்தி. ஏனென்று சொன்னா ஒரு சுத்தமான இலங்கையை உருவாக்கணும் என்று சொன்னா இப்படியான நடவடிக்கைகள் கட்டுப்படுத்தப்பட வேணும். அது முக்கியமான விஷயம். இன்றைக்கு என்ன சம்பவம் நடந்திருக்குன்னு சொன்னா யாழ்ப்பாணத்துல கந்தர்மடம் பகுதியில வைத்து ஒரு இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த இளைஞர் யார், அதாவது இந்த போதைப் பொருட்களோட கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த இளைஞர் யாருன்னு சொன்னா யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடத்துல இரண்டாம் வருடத்துல கல்வி கற்கிற இருபத்தி நான்கு வயது இருக்கிற ஒரு இளைஞர் ஒருவர் போதைப் பொருளோட இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதாவது சிங்கள இனத்தை சேர்ந்த பெரும்பான்மை இனத்தை சேர்ந்த ஒரு இளைஞன் தான் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்படி இருக்கேக்குள்ள ஒரு கல்வி கற்கின்ற சமூகத்துக்குள்ள கூட இந்த போதைப் பொருள்ன்றது எவ்வளவு வேகமா ஊடுருவி கொண்டு போகுதுன்னு பாத்தீங்களா? நாளைக்கு மருத்துவர்களா வெளியில வந்து மக்களுக்கு பணி செய்யக்கூடிய ஒரு இடத்துல ஒரு மாணவர் இப்படியான ஒரு செயல்பாடு செய்யறாருன்னு சொல்லி சொன்னால் உண்மையில எல்லா துறைகளுமே கேள்விக்குறிக்குள்ளான ஒரு துறைகளா தான் உண்மையில பார்க்கப்படுது. உண்மையில சரியான கவலையான விஷயங்கள் தான் இது எல்லாத்தையும் பார்க்க. அடுத்ததான் ஒரு சம்பவம். உதய கம்மன்பில நேற்றைய தினம் ஊடகங்களிடம் பேசக்குள்ள சில சில விஷயங்களை அவர் குறிப்பிட்டிருந்தார். எதிர்வருகின்ற நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற இருக்கு. அந்த ஆர்ப்பாட்டம் என்னத்துக்காகன்னு சொல்லி சொன்னால், இப்ப அரசாங்கம் வந்து ஆட்சிக்கு வந்து ஒரு வருஷ காலம் முடிவடைய முடிவடைஞ்சிருக்குது. இந்த ஒரு வருஷ காலத்திலையும் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை இந்த அரசாங்கம் நிறைவேற்றிச்சுதா அப்படின்னு கேட்டா உண்மையில கேள்விக்குறிதான். அப்ப கொடுத்த வாக்குறுதிகளை இந்த அரசாங்கம் சரியா நிறைவேற்ற வேணும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்துறதுக்காகத்தான் தாங்க இந்த ஒரு எதிர்ப்பு பேரணி ஒன்றை வந்து நடத்த இருக்கிறோமே தவிர நாங்க அரசாங்கத்தை கவிக்கிறதுக்காக எந்த ஒரு முயற்சிகளையும் எடுக்கவில்லை அப்படின்னு சொல்லி உதய கம்மன்பில குறிப்பிட்டிருக்கிறார். உண்மை இந்த மாதிரியாக இவர்கள் தங்கள் அரசை கவிழ்க்க இந்த ஒரு நடவடிக்கை எடுக்க இல்லை. ஆனா அரசுக்கு நாங்க ஞாபகப்படுத்துறோம், அது என்னென்ன விஷயத்த செய்யணும்னு ஞாபகப்படுத்துறோம்னு சொல்றது. இவர் சொல்றதை கேட்க உண்மையில சிரிப்பா தான் இருக்கு. இருந்தாலும் இவர்களுடைய கூட்டத்துக்கு வந்து ஒரு தொகை நபர்கள் வந்து செல்வார்கள் என்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. பொறுத்திருந்து பார்ப்போம், இனியும் நாட்டில் என்னெல்லாம் நடக்க இருக்கு, நாங்க என்னெல்லாத்தையும் பார்க்க இருக்கு அப்படின்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு நான் இதோட இந்த காணொலியை முடிவுக்கு கொண்டு வரேன்.